40 வயதை கடந்தும் Naam Tamilar, தமிழ் தேசியம், தமிழ் என்பது தெரியாமல் நம்மை மறைத்து ஒளித்து வைத்திருந்த திருட்டு திராவிடர்களிடமிருந்து என்னை போன்ற பல லட்சக்கணக்கான பேர்களை Naam Tamilar என்பதை உணர்வூட்டிய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். நாங்கள் ஏன் இத்தனை பேர்த்துக்கு மத்தியில் மைக் சின்னத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கோம்? திராவிட திருவாளர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும் சொன்னாங்க. அதை நம்பி நீங்களும் வாக்களிச்சீங்க. ஆனா அந்த வீட்டுக்கு மட்டும் மடைமாற்றம் செய்துவிட்டு நமக்கு கொடுத்தார்கள் பாருங்கள். மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, போக்குவரத்து கட்டண உயர்வு, இப்படி எல்லா குப்பை வந்து பாத்தீங்கன்னா அள்ளுறதே இல்லை. ஆனா அதுக்கு குப்பைக்கு ஒரு வரி, இப்படி பல்வேறு வரிகளை போட்டு நம்ம கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச இருந்த அந்த காசையும் வந்து புடுங்கிட்டு விட்டுட்டாங்க. இதுதான் திருட்டு திராவிடர்களோட அவங்க செஞ்ச சாதனை. ஆனா இந்த மண்ணின் மீது மக்கள் மீது அக்கறையுள்ள அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சியில பல பாசறைகளை உருவாக்கி இருக்காங்க. முக்கியமா குருதி கொடை பாசறைன்னு ஒரு பாசறையை உருவாக்கி அதன் மூலமா குற்றுயிரும் குலையுருமா இருந்த பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றுவதற்கு இந்த குருதி கொடை பாசறை மூலமாக பல லட்சம் அலகுகளை கொடுத்து பல்வேறு பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி இருப்பது Naam Tamilar கட்சி. இதை நாங்க சொல்லலீங்க, கடந்த ஆட்சியில முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடியாரே பாராட்டிருக்கார். அதே மாதிரி பல்வேறு பலன் தரக்கூடிய பல வகை மரங்களை சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக பல மரங்களை நட்டு பல்வேறு மக்களை பலனடை செய்திருக்கிறது. இந்த வரிசையில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில், இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒருவராகிய என்பதால் என் மக்கள் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு சீரழிந்து சிரமப்பட்டு சம்பாதித்த பணத்தை நாள் கணக்கில், வாரக்கணக்கில், மாத கணக்கில் சம்பாதித்த பணத்தை நொடி கணக்கில், நிமிட கணக்கில் லஞ்சம் என்ற பெயரில் இழந்து கொண்டும் ஏமாந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பது உணர்ந்து இனிமேலும் என் மக்கள் நியாயமாக சம்பாதித்த பணத்தை லஞ்சமாக இழக்க கூடாது என்பதற்காக நாம் தமிழர் கட்சியில் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்றொரு லஞ்ச ஒழிப்பு பிரிவை உருவாக்கி அதன் மூலமாக தமிழகம் முழுக்க இதுவரை பல லட்சக்கணக்கான மக்களின் நியாயமான அரசு அலுவலக தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சம் தராமல் பெற்றுக் கொடுத்து வருவதோடு அல்லாமல் தற்போது சில ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு தமிழகம் முழுக்க சுமார் 99 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை லஞ்சமாக இழந்தவர்களுக்கு திரும்ப பெற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இது எங்களுக்கு எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லாத போது எங்களை தேடி வரக்கூடிய மக்களுக்கு Naam Tamilar கட்சி செய்யக்கூடிய சேவை. அதனாலதான் நான் கேட்கிறோம், எங்களை தேடி வர்ற மக்களுக்கு நாங்க எந்த ஆட்சி அதிகாரம் இல்லாத போது செய்யக்கூடிய இந்த சேவைகளை எங்களுக்கு இந்த மைக் சின்னத்தில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை வாக்களித்து இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் சூரியனை மறைய வைத்து Naam Tamilar கட்சியை உதிக்க செய்யுங்கள். நாங்கள் எங்கள் அக்கா ஒரு ஆள் வந்து என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். அக்கால் வெற்றி பெற்றால் வெற்றி பெற்ற 3 மாதங்களில் Naam Tamilar கட்சி சார்பாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களின் நியாயமான அனைத்து அரசு அலுவலக தேவைகளையும் ஒரு பைசா கூட லஞ்சம் இல்லாமல் பெற்றுத் தருவதற்கு Naam Tamilar கட்சி இந்த இடத்தில் சூழலிக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் கடந்த 5 வருடம் அல்ல 10 வருடத்துக்கு முன்பு காவல்துறை உட்பட எந்த அரசு அலுவலர்களுக்கு நீங்கள் லஞ்சமாக கொடுத்திருந்தால் கூட அந்த லஞ்ச பணத்தையும் திரும்ப பெற்றுத்தர Naam Tamilar கட்சி தயாராக இருக்கிறது. எப்படி பெற்றுத் தருவோம் என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். இங்க இருக்கக்கூடிய எங்கள் பொறுப்பாளர்களிடம் நீங்கள் தெரிவியுங்கள், நிச்சயம் நாங்கள் பெற்றுத்தர தயாராக இருக்கிறோம். இதுவெல்லாம் நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால்தான் செய்வோமா என்றால் இல்லை, இப்போது செய்து கொண்டிருக்கிறோம், இனிமேலும் செய்வோம். ஆனால் இதெல்லாம் எங்களை நாடி வருபவர்களுக்கு செய்கிறோம். ஏனென்றால் நாங்கள் நேரில் போய் சொல்லும் போது நம்பாதவர்கள் நாங்கள் அதிகாரத்தில் இருக்கும் போது எங்களை தேடி வருவீர்கள். அதனால தான் நீங்கள் யாருக்கோ அதிகாரத்தை கொடுத்து விட்டு நாங்கள் வாக்கு கேட்க போகும்போது இங்க பாருங்க சாக்கடையெல்லாம் கிடக்குது, இங்க பாருங்க குப்பையெல்லாம் கிடக்குது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அதிகாரத்தை எங்க கிட்ட கொடுங்க. நாங்க அதிகாரம் இல்லாத போது இத்தனை வேலை செய்யறோம். ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்தில் தாருங்கள். பெரியோர்களே, பெற்றோர்களே, நீங்கள் நினைக்கும் மாற்றத்தை Naam Tamilar கட்சி அண்ணன் Senthamizh Seeman தலைமையில் ஏற்படுத்தி தர காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிய அனைவருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக அகில இந்திய கிறிஸ்தவ வாணிப.